1 சாமுவேல் 17:40, தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையிலே போனான். ரெண்டாவது தாவீதுகிட்ட இருந்த மிக முக்கியமான அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம எதிராளிகிட்ட இருக்கிறது கேடகம் இருக்குது, பட்டயம் இருக்குது, ஈட்டி இருக்குது, அவங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவன் சிறு வயது முதல் கொண்டு யுத்த புருஷனாக இருக்கிறான், எல்லாம் ஓகே. ஆனால் தாவீதுகிட்ட ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி சவுல் அவனுக்கு ட்ரெஸ் போட்டு பார்க்குறாரு. வசனம் சொல்லும் 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் 38, சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையில் போட்டு ஒரு கவசத்தை அவனுக்கு தரிப்பித்தான். அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டி கொண்டு அதில் அவனுக்கு பழக்கமில்லாத நடந்து பார்த்தான். எதுவுமே அவனுக்கு ஒத்து வரல. தாவீதுகிட்ட ஒரு விஷயம் இருந்துச்சு, இவங்கெல்லாம் என்னென்னமோ வச்சிருக்கிறாங்க, அதெல்லாமே வேல்யூபிள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எல்லாமே வேல்யூபிள். ஆனால் தாவீதுக்கு ஒன்று தெரிகிறது, எங்கிட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். அவங்ககிட்ட பழக்கமான இன்ஸ்ட்ருமெண்ட்டில் அவன் வரான், அவன் எந்த வெப்பன் யூஸ் பண்ணி எதை சின்ன வயசில் கற்றுக்கிட்டானோ அதில் அவன் வரான், அதில் மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் எப்படி போக போகிறேன் தெரியுமா? எங்கிட்ட என்ன இருக்குதோ அதை நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். நான் முதல்ல இந்த நேம் ஆஃப் the Lord போகிறேன், அதான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, எனக்கு ஒன்று கர்த்தர் சொல்லி கொடுத்தாரு, அதை கொண்டு தான் நான் யுத்தம் பண்ண போக போகிறேன். அவன் என்ன வச்சிருக்கானோ அதே தான் நானும் எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. இது ஃபார்முலா கிடையாது. அவன் அவனுக்கு தெரிஞ்சதில் யுத்தம் பண்ணுறான், நான் எனக்கு தெரிஞ்சதில் யுத்தம் பண்ண போகிறேன். அவனோட கம்பேர் பண்ண என்கிட்ட இருக்கிறது ஒன்றுமே கிடையாது, ஒரு கூழாங்கல் தான், ஒரே ஒரு கூழாங்கல், ஒரு தடி தான். ஆனால் எனக்கு எதிரில் நிற்கிறானே அவங்ககிட்ட இருக்கிறது பட்டயம், ஈட்டி, கேடகம் எது வேணா இருக்கட்டும். ஆனால் அதுக்காக நான் திரும்பி எனக்கும் பட்டயம் வேணும், எனக்கும் ஈட்டி வேணும், எனக்கும் கேடகம் வேணும், அப்போ தான் அவனை ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கைக்கு தாவீது போல. அந்த நம்பிக்கையில தான் சவுலு அவங்ககிட்ட போகாமல் இருக்கிறார். ஏன்னா அவன் கத்தியை விட நம்ம கத்தி சின்னது, அவன் ஈட்டியை விட நம்ம ஈட்டி சின்னது, அவன் கேடகத்தை விட ஏன் கேடகம் சின்னதுன்னு தாவீது சவுல் உட்காந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். தாவீதுக்கு இந்த பிரச்சனையே இல்லை. நம்மகிட்ட ஈட்டியும் இல்லை, கேடகமும் இல்லை, பட்டயம் இல்லை. ஒன்று வசனம் சொல்லுது, தாவீதின் கையில் பட்டயம் இல்லாது இருந்தது. 50ஆம் வசனம் சொல்லுது, பட்டயம் இல்லாது இருந்தது. என்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஆனால் என்கிட்ட ஒன்று இருக்கு. எது? சின்ன வயசுலேருந்து கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்த ஒன்று இருக்குது. நான் மெய்ப்பனா இருக்கும்போது சிங்கத்தையும் கரடியும் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு ஆண்டவர் ஒன்று சொல்லி கொடுத்தாரு. அந்த காரியத்தை நான் எடுத்துட்டு போக போகிறேன். இதுதான் அடுத்த சக்சஸுக்கான மிக முக்கியமான விஷயம். Each and everybody have a unique talent. கர்த்தர் ஒருவனையும் இந்த பூமியில வெறுமனே அனுப்பினதே கிடையாது. எல்லாருக்கும் கர்த்தர் ஏதோ ஒன்று வச்சிருப்பார். அந்த ஒன்று எதுன்னு கண்டுபிடிச்சு அதில் தான் நீங்கள் டேலண்டாக இருக்கணும், அதைத்தான் நீங்கள் நம்பணும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்றும் மேலோங்கி நிற்கும். உடனே எல்லாரும் அதில் போய் தான் விழுவாங்க. உதாரணமாக இப்போது நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதை ரொம்ப படிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஏ இங்கிலீஷ், பிஏ ஹிஸ்ட்ரி. ஏன்னா அப்போ டீச்சர் வேலைக்கு பயங்கரமான இது இருந்துச்சு, தேவை இருந்துச்சு. உடனே வேலை, நல்ல சம்பளம், எல்லாரும் படித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பீரியடில் இந்த பிஇ, எம்பிபிஎஸ் இதெல்லாம் வர ஆரம்பித்த உடனே அதில் போய் எல்லாரும் விழுந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் ஐடி, எல்லாரும் ஐடி, அத்தனை பேரும் ஐடியில் போய் விழுந்தாங்க. இப்படி இப்போ எல்லாரும் எம்பிஏ, அத்தனை பேரும் எம்பிஏ, எல்லாரும் போய் விழுறது. இப்போ சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்குன்னு ஒன்று வச்சிருப்பார். அது படிப்பாகவும் இருக்கும், படிப்பு இல்லாமையும் இருக்கும். யூனிக்காக அத்தனை பேருக்கும் ஒன்று தான் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிசைன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூட், ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒவ்வொரு விதமாக பயன்படுத்துவார். அவனை செய்கிற மாதிரி தான் அவனையும் செய்யணும், இவனை செய்கிற மாதிரி தான் என்னையும் செய்யணும்னு அவசியமே இல்லை. சில நேரத்தில் ராங் கம்பாரிசன் இருக்கும். நம்ம வீடுகளில் சொல்லுவாங்க, அவனை பாரு, இவனை பாரு. நான் எப்பவுமே நினைப்பேன், நம்ம யாரையும் பார்க்க வேண்டாம், எனக்கு ஒன்று கர்த்தர் வச்சிருப்பாரு, முதல்ல அதை நான் நம்பணும். தாவீதுக்கு முதல்ல கர்த்தர் மேல நம்பிக்கை இருந்துச்சு, ரெண்டாவது அவன் கையில் இருக்கிற கூழாங்கல் மேல் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இது போதும் அந்த கோலியாத்தை ஜெயிக்கிறதுக்கு. அவனுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு. அவன் கேட்கறான், தடியோட வருவதற்கு நான் என்ன நாயா? இவன் சொல்றான், உன்னை அடிக்கிறதுக்கு இது போதும் டே, இது இது this is enough. ஏன் உங்ககிட்ட இருக்கிற பட்டயம் உனக்கு எவ்வளோ பெருசோ, எங்கிட்ட இருக்கிற கூழாங்கல் எனக்கு பெருசு. அதை கொண்டு ஜெயிக்க முடியும் நீ நினைக்கிற, இதை கொண்டு ஜெயிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். கர்த்தர் உங்ககிட்ட கொடுத்துருக்கிற ஒவ்வொரு விஷயமும் அப்படிப்பட்டது தான். அது ஒருத்தர் கீபோர்டு வாசித்த உடனே, அவர் கீபோர்டு வாசிக்கிறாருங்க, அவர் பெரிய ஆளுங்க, நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆமாம், அவர் கீபோர்டு வாசிப்பார், பாட சொல்லி பாருங்க, கீபோர்டு மாதிரியே தான் சவுண்டு வரும். அவருக்கு பாட வராது. ஒரு சிலருக்கு பாட வரும், கீபோர்டு வராது. ஒரு சிலருக்கு பேச வரும், பாட வராது. சிலருக்கு பாட வரும், பேச வராது. இல்லையா? நல்லா பாடுவான், பேச சொல்லுங்க தடுமாறுவான். நல்லா பேசுவான், பாட சொல்லுங்க கூட்டம் மொத்தம் கலைஞ்சிரும். 10 நிமிஷத்தில் ஒரே பாட்டு கூட்டத்தை கலைச்சிருவான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கு கொடுத்ததை முதல்ல நீங்கள் நம்பணும். எங்கிட்ட கர்த்தர் கொடுத்தது the best. இதை கொண்டு கர்த்தர் என்னை முன்னேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இதில் நான் மேலே வருவேன். இல்லைங்க, அதெல்லாம் பிஇ படிக்காட்டி, ஏன் பிஇ படிக்காட்டி என்ன? பிஇ படித்தவர் பிஇயில் வராரு, நம்ம சாதாரண இ பிடிச்சிட்டு வந்தால் இயில் மேலே வரும். எப்படியோ எவனையும் உயர்த்த கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். முதல்ல நமக்கு நம்மக்கிட்ட கொடுத்த டேலண்ட் மேலே முதல்ல நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். எனக்கு ஆண்டவர் சொல்லிக்கிறது ஒன்று தான், உனக்கு நான் கொடுத்த அபிஷேகத்தை முதல்ல நீ கனம் பண்ணு. நீ என்ன செய்ய? கனம் பண்ணு. நீ அதுக்கு மரியாதை கொடு. நம்மளே அதுக்கு மரியாதை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எப்படி இன்னொருத்த மரியாதை கொடுப்பான்? நம்மளே சொல்லுவோம் சில நேரங்களில் தாழ்த்துறது நல்லது. இந்த போலியான தாழ்மை இருக்குல்ல, நான் குப்பை இல்லையா? சிலர் சொல்லுவாங்க, நான் ஒன்றுமில்லாத குப்பைங்க. நீ உண்மையிலே இருதயத்திலேருந்து சொல்லியிருந்தீன்னா யாராவது உன்னை குப்பைன்னு கூப்பிடும்போது நீ சந்தோஷப்படணும். என்னை உண்மையாக கூப்பிட்றாங்க, என்னுடைய நிலைமையை தெரிஞ்சவங்க கூப்பிட்றாங்க, என்னையா கூப்பிட்டீங்க சிஸ்டர்னு கேட்டிருக்கணும். ஏன் உங்களுக்கு கோவம் வருது?
ஏ ஒன்றும் இல்லாத குப்பை அப்படின்னா யாரை பார்த்து சொன்னேன்? நீ தானே சொன்ன குப்பைன்னு பிரேயரில். ஆண்டவரே நான் மண்ணு, நான் குப்பை அப்படின்னு நீங்கள் சொல்லிங்க. பக்கத்தில் இருக்கவங்க கூப்பிட்றான், சார் குப்பை உங்களை கூப்பிட்றாங்க பாருங்க அப்படின்னு. ஏன்னா இது போலியான மாய்மாலம். உன் இருதயத்தில் குப்பைன்ற எண்ணமே உனக்கு இல்லை, அது சும்மா அப்படி சொல்கிறது. ஆனால் தாவீதுக்கு உண்மையிலே இருக்குது, அவனுக்கு தெரியுது நான் ஒன்றும் இல்லை, ஆனால் கர்த்தர் எனக்கு சொல்லிக் கொடுத்த கூழாங்கல் இருக்குது, இதை வச்சு நான் என்ன செய்வேன், ஜெயிக்க முடியும். அதனால தான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக போய் நிற்கிறான் பாருங்க, எதிரில் எது நின்னாலும். பல நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற ஒரு அபிஷேகம், கர்த்தர் கொடுக்கிறதான ஒரு ஊழியம், கர்த்தர் கொடுக்கிறதான ஒரு டேலண்ட், அல்லது கர்த்தர் கொடுத்துருக்கிறதான ஒரு ஏதோ ஒரு காரியம், அதை முதல்ல நீங்கள் கனம் பண்ணுங்க. இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, இதை செய்ய முடியாது, இதை சாதிக்க முடியாது, இதை வச்சு எதுவுமே நடக்காது. முதல்ல நம்ம நம்பணும். நமக்கு ஆண்டவர் கொடுத்த என்ன செய்யணும்? நாம் நம்பணும், நாம் கனப்படுத்தணும், நாம் அதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும், நாம் அதுக்கு மரியாதை கொடுக்கணும். எனக்கு ஆரம்பத்துலேருந்து நான் சொல்கிறது வந்து ஒரு 7 வயசு 8 வயசுலேருந்தே ட்ராமானா ரொம்ப இஷ்டம், ட்ராமா போடுறதுன்னா ரொம்ப இஷ்டம், ட்ராமா நடிக்கிறதுனா இஷ்டம் ரொம்ப. அப்போது ஆஸ் யூஷுவல் அது வந்துருச்சுன்னா படிப்பு குறைவாக தான் வரும். அது ஒன்று இது வரும், இல்லை அது வரும், ரெண்டும் வர்றதுன்றது பெரிய டேலண்ட்டு, அது நமக்கு வராது. எப்போ பார்த்தாலும் இப்படியே ட்ராமா இப்படி போயிட்டு இருந்தோமா. திடீர்னு ஒரு நாள் ஒரு ஊழியத்தில் இருக்கும்போது அந்த ஊழியத்தில் ஒருத்தர் வந்து என்ன செஞ்சாங்க, நீங்கள் ட்ராமா போடுவீங்களாமே அப்படின்னாங்க. ஆ போடுவோம், எங்கள் சர்ச்சிலெல்லாம் நாங்கள் போட்டிருக்கிறோம் அப்படின்னு உடனே அந்த ஊழியத்தில் சொன்னாங்க, நீங்கள் ட்ராமா போடுறீங்களா இன்றைக்கி சாயங்காலம் ஒன்றுன்னாங்க. நான் எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் விடக்கூடாதுன்னு நினைக்கிறாள். சரின்ட்டேன். எவ்வளோ நேரம்னு கேட்டேன். 3 நிமிஷம் நாங்கள். ட்ராமாக்கு எவ்வளோ நேரம்? என் கூட இருந்தவங்க சொன்னாங்க, அவன் நம்மளை கிண்டல் பண்ண பார்க்குறான், 3 நிமிஷத்துலலாம் ட்ராமா போட முடியுமா, அதனால் 3 மினிட்ஸ்ன்ட்டு போகிறான், நீ முடியாது சொல்லிடுறேன். நம்ம சொன்னேன், நம்ம ஏன் முடியாதுங்கணும், போடுவோம். 3 நிமிஷத்தில் எப்படி போடுவோம்? 3 நிமிஷத்தில் போடுவோம். முடிக்கணுன்றது யார் சொன்னா? நம்ம தானே முடிக்கணும். வேணான்னு சொல்லிட்டு போகிறதுக்கு ஆரம்பிச்சிடுவோம். அவனா எப்பயாவது நிறுத்தினா நிறுத்திப்போம். ஆனால் 3 நிமிஷத்தில் முடிச்சுட்டேன் அந்த ட்ராமாவை. ஒரு சின்ன ஸ்கிட் போட்டோம். கர்த்தர் அதை கனப்படுத்தினார். நாங்கள் நம்பினோம், நான் நம்பினேன் இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. 3 நிமிஷம் அந்த ஸ்கிட் போட வச்சாங்க. அதுக்கப்புறம் 7 நிமிஷம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் 15 நிமிஷம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் 1/2 அன் ஹவர் கொடுத்தாங்க. ஒரு மேடையில் அந்த பிரசங்கியாருக்கு 40 நிமிஷம் டைம், ட்ராமாக்கு 45 நிமிஷம் டைம். அதே மேடையில் அவருக்கு 40 நிமிஷம், ட்ராமாக்கு 45 நிமிஷம். ட்ராமா போட முடியுமா? ட்ராமா வந்து பெரிய லெவலில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ராமாவை கொண்டு ஸ்கிட்டை கொண்டும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். முடியாதுன்னெலாம் கிடையாது. எதுக்கு சொல்கிறேன், நம்மகிட்ட கர்த்தர் கொடுக்குற டேலண்ட்டு சின்னது பெருசுனே கிடையாது. எனக்கு அதுதான் பெருசு, கர்த்தர் அதுதான் எனக்கு. ஒருத்தர் கேட்டார், இப்படி ட்ராமா போட்டுக்கிட்டே இருக்கிறியே, ட்ராமா போட்டுக்கிட்டே இருக்கியே, இதை வச்சு முன்னேறுவியா, இது சோறு போடுமா உனக்கு அப்படின்னாரு. நான் சொன்னேன், ட்ராமா போடுமான்னு தெரியாது, ட்ராமாவை போட சொன்ன தேவன் போடுவார்.
அவ்வளோதான். ட்ராமா போடுமான்னு தெரியாது. இந்த ஊழியத்துக்கு வரும்போது ஒருத்தர் என்ன கேட்டார், இதே ஊழியத்துக்கு வரும்போது ஒருத்தர் என்ன கேட்டார், நீ போய் பைபிள் ஸ்டடி எடுக்க போகிறேன்னு சொல்றிய, இந்த பைபிள் ஸ்டடிக்கு எவன் காசு கொடுப்பான்? எவனும் காசு கொடுக்க மாட்டான், இது உனக்கு பணத்தை கொடுக்காதுன்னாரு. எனக்கு அப்பவும் தெரியும், இந்த ஊழியம் எனக்கு பணம் தராது, ஆனால் ஊழியத்தை கொடுத்தவர் எனக்கு தருவார். இன்றைக்கும் கர்த்தர் என்னை நடத்திக்கிட்டு தான் இருக்கிறார். பல நேரத்தில் நமக்கு இந்த ஃப்யூச்சர் பயம் ஒன்று வரும். இந்த ஃப்யூச்சர் பயம், இதை வச்சு இப்படியே போயிட்டு தான் நான் என்ன ஆவேன், இது நம்ம ஃப்யூச்சரை காப்பாற்றுமா, இப்படியே போனால் நிலைமை என்ன ஆகும்? நம்முடைய நம்பிக்கை நம்மை அனுப்பின கர்த்தர் மேல் இருக்கிறது. அவர் கொடுத்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் நம்பணும். எனக்கிட்ட ஒருத்தர் கொடுத்துருக்கிறாரு, அவர் அதை பயன்படுத்தினா எவ்வளோ பெரிய கோலியாத்தும் அதை வச்சு வீழ்த்திடுவார். மற்றவங்களால் அது முடியாது. இந்த கூழாங்கலை எடுத்துட்டு சவுலுக்கிட்ட கொடுத்தீங்கன்னா முடியாது. ஏன்னா சவுலோட நம்பிக்கை கர்த்தர் மேலேயும் இல்லை, கூழாங்கல் மேலேயும் இல்லை. சவுலோட நம்பிக்கை கோலியாத்து மேலே இருக்குது, அவன் தான் ஜெயிப்பான். ஆனால் தாவீதோட நம்பிக்கை ஒன்று இருக்கிறது, கர்த்தர் ஜெயிக்க வைப்பார். அவர் நினைச்சார்னா என் கூழாங்கல்லையும் ஜெயிக்க வைப்பார். என் கூழாங்கலை கொண்டு எப்பேற்பட்ட கோலியாத்தையும் வீழ்த்துவார். நீங்கள் முதல்ல உங்களுக்கு கொடுத்ததை ட்ரஸ்ட் பண்ணுங்க, நம்புங்க. உங்களுக்கு கொடுத்தது எது வேணாலும் இருக்கட்டும், அது சின்னதோ பெருசோ சின்ன டேலண்ட்டோ. நிறைய நேரத்தில் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நமக்குள்ளே இருக்குது, வாலிபர்களுக்குள்ளே. இதெல்லாம் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, இதெல்லாம் செய்யாது. நீ உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட் எது வேணாலும், கவிதை எழுதுவியா எழுது, நல்லா எழுதுவியா எழுது, நல்லா பேசுவியா பேசு. சிலர் சொல்லுவான் பேசாத பேசாத, நான் எவன் பேச்சையும் கேட்காத. நான் காலேஜ் படிக்கும்போது என் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவான், ஏன்டா இப்படி பேசினே இருக்கிற, கொஞ்சம் அமைதியாடுறாம்பான். ஆனால் என்னால் முடியாது. ஏன் முடியாதுன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, நான் பேசினே தான் இருக்கணும். அவன் பேச்சை கேட்டு நான் பேசாமல் இருந்தால் என் நிலைமையை யோசிச்சு பாருங்கள், என் வாழ்க்கையே போயிருக்கும். கர்த்தர் உனக்கு என்ன டேலண்ட் கொடுத்துருக்கிறாரோ அதை யூஸ் பண்ணுங்க, நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக யூஸ் பண்ணுங்க. இதை கர்த்தர் பயன்படுத்துவார். அது எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம், யாருக்கு வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உன் கையில் இருக்கிறது ஒரு நாள் ஜெயிக்கும், கன்ஃபார்மாக ஜெயிக்கும். ஏன்னா அனுப்புனது கர்த்தர். அவர் அனுப்புறவர் உன்னை ஜெயிக்க வைக்காமல் விடவே மாட்டார். அதனால தான் வசனம் சொல்லுது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். நான் சின்ன பையன் தாங்க, சிறு வயது முதல் கொண்டு அவன் யுத்த புருஷன் தாங்க, நான் சிவந்த மேனி உள்ளவன் தாங்க, அவனோட பார்க்கறதுக்கு நான் ஒன்றும் இல்லாத சின்ன பையன் தாங்க. ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், என் கையில் இருக்கிற கல் ஒரு நாள் ஜெயிக்கும், ஒரு நாள் ஜெயிக்கும். உனக்கு ஆண்டவர் கொடுக்குற வாக்கு அதுதான். உங்ககிட்ட எதை கொடுத்தாரோ அதை எடுத்து தைரியமாக போ. யார் என்ன சொன்னாலும் நம்பாத, இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லுவாங்க, நீ நம்பவே நம்பாத, நடக்கும். உன் கூட இருக்கிறவர் அதை ஜெயிக்க வைப்பார். அந்த கான்ஃபிடென்ட் உனக்கு வந்துடுச்சுன்னா போதும். அல்லேலூயா. 21 வயசு இருக்கும். அப்போது வேலையெல்லாம் கிடையாது. எந்த வேலைக்கு போனாலும் என்னை அமுச்சு விட்ருவாங்க. ஏன்னா நான் அவ்வளோ நல்ல ஒர்க்கர். நான் ஒரு 15 நாளைக்கு மேலே என்னை வச்சுக்க மாட்டான். ஒன்று அவனுக்கு என்ன பிடிக்காது, இல்லை எனக்கு அவனை பிடிக்காது. அது என்ன காரணம்னே தெரியாது. எனக்கும் வேலைக்கும் ஏழாம் பொருத்தம். எங்கே போனாலும் நம்மளை உடனே அமுச்சு விட்ருவான். அப்படியே மீறி நம்ம ஒரு மாதம் இருக்கிறோன்னா அந்த ஆள் செத்துருவான், கம்பெனி மூடிடுவாங்க, அவ்வளோதான். இதான் நம்மளுடைய பொழப்பு. இப்படி எங்கே போனாலும் இப்படி நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் என் பொழப்பு இப்படியே போயிருமா, இப்படியே போயிருமான்னு. ஆண்டவர் சொன்னார், உன் கூட நான் இருக்கேன், ஃப்யூச்சரை பற்றி பயமே படாது. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் ஃப்யூச்சரை பற்றி பயந்ததே கிடையாது. ஏன் எங்கே அதாவது இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சில நேரத்தில் எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். மல்டிபிள் டேலண்ட் இருக்குது, மல்டிபிள் டேலண்ட். ஒரு சிலர்கிட்டலாம் 1த்துக்கும் 2த்துக்கும் 3த்துக்கும் 4 டேலண்ட்டுக்கு மேலே வச்சுருக்குறாங்க. அவங்களோடலாம் பார்த்தா நான் ரொம்ப யோசிப்பேன், ஏதோ தப்பிச்சு ஓடி வந்துட்டோம் போல் நம்ம. சில நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம், அவர் பாடுறாரு, இவர் பாடுறாரு, அவர் வந்து நல்லா மியூசிக் வாசிக்கிறாரு, அவருக்கு ஒரு டேலண்ட் இருக்குது, அவங்களுக்கு ஒன்று ஒன்று. என் கையில் ஒரு கூழாங்கல் இருந்துச்சு, அந்த கூழாங்கல்லை உண்மையாக விசுவாசத்தோடு கர்த்தருடைய நாமத்தில் எடுத்து நான் அடித்தேன், விழுந்தது கோலியாத்தாக இருந்தது. ஆமென். தைரியமாக எடுத்து கூழாங்கல்லை எடுத்து அடிங்க. உங்களுக்கு ஆண்டவர் என்ன கொடுத்துருக்கிறாரோ உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட்டை நீங்கள் டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க, நீங்கள் என்ன செய்யவே செய்யாதீங்க. அது உங்களுக்கு ப்ரேயர் பண்ணுறதா கூட இருக்கும். சில நேரத்தில் சிலர் ப்ரேயர் பண்ணால் உடனே நடக்கும், கர்த்தர் கேட்பார். அவங்க சொல்லுவாங்க, ஆண்டவர் எனக்கு ஒரு சொப்பனம் கொடுத்தாரு, ஜெபம் பண்ண நடந்துச்சுமாங்க. பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள் சொல்ல முடியாததெல்லாம் சாதாரண ஒரு ஆள் சொல்லுவாங்க, சாதாரணமாக ஒரு ஆள் சொல்லுவாங்க. ஒரு அம்மா ஒரு கிராமத்துக்கு போனப்போ சொன்னாங்க, ஐயா நான் ஜெபம் பண்ணி 3 பேரை உயிரோடு எழுப்பியிருக்கிறேன். நாங்கள் எத்தனை பேரை? 3 பேரை உயிரோடு எழுப்பியிருக்கீங்களா? நம்ம ஜெபம் பண்ணால் கட்டி கூட மறைய மாட்டேங்குது. ஜெபம் பண்ணிட்டு தடவி பார்க்கணும், கட்டி போயிருச்சா? அந்த அவங்க ரொம்ப நேரம் கழிச்சு இல்லை இல்லை இருக்கு இன்னும் போகலங்கிறான். கான்ஃபிடென்ட்டே நமக்கு இல்லை. அந்த அம்மா 3 பேரை உயிரோடு எழுப்பியிருக்கு, அந்த அம்மா அங்கே இருக்கு. அந்த அம்மா சொல்லுது, நான் எது ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் எழுப்பிடுவாயா. எவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் பாருங்க. அந்த அம்மா ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு குடிசைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஆள். எவரை கொண்டும் கர்த்தர் எந்த கூழாங்கல்லையும் பயன்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களையும் தேவன் அப்படி பயன்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.